இங்கிட்டு வந்துருங்க.
மாடு விரட்டி விளையாடும். கமிட்டிலாம் கொஞ்சம் உஷாரா தள்ளி வந்துருங்க வெளியே.
மேடைக்கு முன்னாடி இருக்கிறாலும் மேடைக்கு போய் எங்கிட்டு ஒட்டி வந்துருங்கண்ணே.
மாடு கவுறாங்களா?
தம்பி சொல்ற கேளுங்க, விழா கமிட்டி சொல்ற கேளுங்க தம்பி. விழா கமிட்டி சொல்றது எது இருந்தாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும். தயவு செய்து வருத்தப்படாதீங்க. அப்ப மாடு உள்ள வந்துருச்சு, சாப்பாடு வந்து அடுத்து வெளியில போகும்போது கொடுத்துக்குறங்க, உள்ள யாரும் அனுமதிக்காதீங்க. ஆனா இந்த இதோட யாருக்கும் சாப்பாடு கொடுக்காதீங்க,
மாடு வைக்கலாம்.
இதோட கொடுக்காதீங்க. மாடு அடுத்து வெளியில வந்ததுக்கு பிறகு அப்புறம் கொடுங்க.
காலை களமில் தொடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காளாறுவில் அருகாமையில் உள்ள செவல்கண்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்லுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரோடு ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறவெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காளாறு செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலையை பிடித்த பரிசுகள் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளார் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? பரிசு தொகை வெல்வதற்கு செவல்கமாய் தாண்டிக்கமாய் கோவில் காளையா கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம். அருமையான நண்பர்கள் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளீஸ்வரா டிஜிட்டல் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. அண்ணே மைசீட்டுக்காரன் கொஞ்சம் சவுண்டு வைனே. அண்ணே மைசீட்டுக்காரனே. காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மேஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் சேர்ந்த தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாயை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலைச் சேர்ந்த கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, முடிக்கரையை சேர்ந்த காளீஸ்வரர் டிஸ்டால் காளையார் கோவில் நகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அண்ணே அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறார் அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட சொல்றேன் யாருண்ணே கமிட்டி சொல்ற கேளுங்க, நீங்க வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே இங்க முன்னாடி நிக்கிறாள் யாருண்ணே? அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட சொல்றேன், இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க, கோச்சுக்கிறாதே வாங்க அண்ணே. அண்ணே வந்துருங்கண்ணே. அப்போ இந்த முன்னாடி நிக்கிற சேஃப் சீட்டு யாருப்பு வந்துருங்க, எல்லாரும் இங்கிட்டு வாங்க. விழா கமிட்டி சொல்ற கேளுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க பக்கத்து இருக்காருல இப்படி பண்ணக்கூடாது, வந்துருங்க. இதுவரை அஞ்சு பேர் தான் உள்ள வந்திருக்க, வந்துருங்க. விழா கமிட்டி சொல்ற கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அண்ணே. அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்கண்ணே. கமிட்டி சொல்றத கேளுங்கண்ணே, வாங்கண்ணே. தம்பி சொல்லுங்க தம்பி, தம்பி வாங்க, எங்க சொல்ற கேளுங்க, வாங்க வாங்க, எங்கிட்ட வந்துருங்க, வந்துருங்க. தற்சமயம் மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடை ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாயை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல கமிட்டியாளர்களுக்கும் ஏழாயிரத்தி ஒன்று. கருப்பை எம் எஸ் உரிமையாளர் பரத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த காளீஸ்வரா டீஸ்டால் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு செவல்கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காளையர் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு நோக்கத்தோடு சிவகங்கை அருகாமையில் உள்ள கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை அரிட்டாபட்டி சகமித்ரா அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை அடக்குவதற்கு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு சேர்த்திடவா? ஆறு நேரங்கள் நண்பர்கள் பொழுது சிவகங்கை மாவட்டம் காளையர் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய பொதுமக்கள் மற்றும் திருவிழாவில் தற்சமயம் கம்பி ஓட்டத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்க சேர்ந்தடமெல்லாம் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காலையில் உள்ள செவல்கமாய் பாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காலையில் நாங்கள் எப்படி மறக்க வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடி சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போட்டினா இல்லையா போட்டி, காலையும் சிறப்பான காலை. நிதானம் விளையாடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையட்டுங்கள்.
தம்பி கூடாது.
தம்பி உட்காரக்கூடாது.
நீங்க இங்க தம்பி உட்காரக்கூடாது.
என்ன நம்பரு
அண்ணே மருதனே, ஆனா ஏ என்ன நம்பர் வெளியேத்தவன, நீங்க பேசாம இருக்கீங்க. ஒன்னா நம்பர் வெளியேத்தியா?
சொல்லிட்டானே இருக்கணும்.
ஒன்னா நம்பர் வெளியேத்த அவன. ஒன்னா நம்பர் வெளியே வாடா.
கீழே பாருங்க.
ஒன்னா நம்பர் யாரு?
வெளியே வந்துரு.
தம்பி இனிமேல் அந்த தவறு செஞ்சீங்கன்னா வெளியே போயிடணும்.
வெளியே வந்து மாடு விட்டு அறிவிக்க.
ஏய் சொல்றே கேள்றா, என்னடா இங்க பேசுறா? போடா,
ஒரே நம்பர் வெளியே
சொல்றே கேள்றா. கீழே விழுகக்கூடாது, உட்காரக்கூடாதுன்னா ஏன் கேக்குற? ஏன் நீ கேக்குற? உட்காரக்கூடாது. மாடு விரட்டிட்டு திரும்பி பார்க்காம போ. தம்பி இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாதாமா, அவன் வந்து விழுகக்கூடாது. தம்பி இங்க யாரும் பேசக்கூடாது சரியா? தன்னால ஓடுறதுக்கு கீழே விழுகிறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். ஆமா, தன்னால விழுகிறதுக்கு ஓடுறதுக்கு எனக்கு தெரியும். மருதனே சொல்றத கேட்க சொல்லுங்க, இல்லாட்டி மாடு வெட்டிட்டு ஆரம்பிச்சிரு. ஆமா, எனக்கு தெரியும் யாரு நல்லா உட்கார்றா யாரு நல்லா ஓடுறாங்க எங்களுக்கும் தெரியும் தம்பி. வடமாடு நலச்சங்க விதிமுறைப்படி விளையாண்டா விளையாடுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற வேலை. அண்ணே எழுதி கொடுக்க வைக்கலாம், யாரும் கொடுக்காதீங்க. எழுதி கொடுக்க வைக்க நாங்க எங்களை அங்கே பார்க்க விடுங்க. சிறப்பு பரிசு கொடுக்கறத எழுதி கொடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரச குலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் சிற்பி அவர்கள் ஐநூத்தி ஒன்று, காளீஸ்வர டீசா காளையார் கோயில் நகர் முடிக்கரை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மேஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
பெரிய
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு. அப்போ அண்ணே இந்த முன்னாடி இருக்கிறாள், அண்ணே பின்னாடி வாங்கினே. அண்ணே இங்கிட்டு வந்து விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக
ஏழும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய் பிராயிலர் காளையார் கோயில் சார்பாக ஏழு அது எழுதல விஜய் பிராயிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
ஐநூத்தி ஒன்று.
தம்பி தயவு செய்து நீங்க ஐயா தப்பா விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சொல்றத சொல்லியாச்சு. அப்புறம் தெளிவான எப்படியா தெளிவா? இல்லாட்டி நீங்களே மைக்கை பிடிச்சு சொல்லுங்க. தற்சமயம் இது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிவல்கண்மாய் தாண்டி கண்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே கோச்சுக்கிறாதீங்க. சிறப்பு பரிசு கொடுக்கறவங்க நல்லா நீட்டா எழுதி கொடுங்க, எங்களை தொந்தரவு கொடுத்தாதீங்க. பேனா வச்சு எழுதி கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் தர்மம் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு கருங்கால கொடிக்கு கொண்டு செல்லும் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்கால கொடியைச் சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் நகர் காளீஸ்வரர் டீஸ்டல் உரிமையாளர் முடிக்கரை ரஜினிகாந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரசு ராஜேந்திரன் சிற்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஐநூத்தி ஒன்று, காளையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏழாயிரத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்ப தம்பி உள்ள வராங்கடா. டேய் என்னடா அப்படி பண்றீங்க? கூட்டம் உள்ள வந்துகிட்டே இருக்க. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை வெல்ல போகுது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கடைசி நான்கு நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தேவையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாண்டி கண்மாய் சிவல் கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி தம்பி வெள்ளப்பண்டு கொஞ்சம் ஞாபகமா விளையாடுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்த. தம்பி அப்படியே எந்திரிச்சிருங்க. தம்பி உள்ள உட்கார கூட எந்திரிச்சிரியா? தம்பி உட்கார கூட எந்திரிச்சிரியா? கடைசி மூன்று நிமிடம். பரிசு தேவை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கருங்கால கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் எந்திரிச்சுக்கிருக்கு போ. ஒன்பதாம் நம்பர் உள்ள உட்காராது போ. உட்காரணும்னா வெளியில கோட்டுக்கு வெளியில வந்து உட்காரு.
சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க. கடைசி நேரம் சப்ஜெக்ட் யாரும் எந்திரிக்காத கீழே உட்காந்துருங்க.
பல்வேறு வடம் அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்க. சப்சிடி எந்திரிச்சா தெரியாது. அப்போ சப்சிடி எந்திரிச்சா தெரியாது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையார்கள் ஒன்றிய சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தவை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டே நிமிடங்க. காளையா காளையர்களா? காளையா தம்பி காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கருங்கா தம்பி நம்பர் ஒண்ணு இங்க வா.
தம்பி கருங்காலக்குடி
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு இங்க வா.
எந்த தடை பற்றிய?
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு இங்க வா. டீம் கேப்டன் அவரை இங்க கூட்டி வந்ததை நான் பரிசு கொடுப்போம், எல்லாரும் தரமாட்டேன்.